வா.
சிவா, ஒரு நிமிஷம். திவ்யா, என் பொண்ணா நீ இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நான் உனக்கு எந்த தடையும் போட மாட்டேன். ஆனா அதே நேரத்துல முழுசா நீ என்னோட பொண்ணா மட்டும்தான் நீ இந்த வீட்டுக்குள்ள வரணும்.
அம்மா, நான் இப்ப முழுக்க முழுக்க உன்னோட பொண்ணா மட்டும்தான் இங்க வந்து நிக்கிறேன்.
அத நான் முழுசா நம்பணும்னா அந்த திருட்டு பையன் அருண் உன் கழுத்துல கட்டியிருக்க உன் தாலிய கழட்டி போட்டுறேன்.
அம்மா,
உன்னோட உச்சந்தலையில எண்ணெய் வச்சு உன் புகுந்த வீட்டை இத்தோட மொத்தமா தலைமுழுகிட்டு அதுக்கப்புறமா நீ இந்த வீட்டுக்குள்ள வா. இல்லனா வந்த பாத பக்கமே நீ அப்படியே திரும்பி போயிடு.
திவ்யா, ஏய் திவ்யா, என்னம்மா நீங்க?